பார்க்கணுமா? ஒல் யாஹுது ஹித்ரஹும், ரொம்ப எச்சரிக்கை உணர்வோடு தொழுங்கள். எச்சரிக்கை உணர்வு என்ன? இங்கிட்டு வர்றானா அங்கிட்டு தொழுவுறோங்கிற பேர்ல அந்த தொழுவுற கண்ணை மூடிட்டு அந்த இடத்துல கண்ணெல்லாம் மூடக்கூடாது. என்ன செய்யணும்? அதை தாண்டிக்கிட்டு ஐநூறு பேரையும் தாண்டிக்கிட்டு நாலு பேர் வந்துடுறானா, உனக்கு குத்த வந்துருவானா, ஈட்டி வருதா அம்பு வருதான்னு என்ன செய்யணுமா? அப்படித்தான் அல்லாஹ் தொழுவ சொல்றான். அல்லாஹ் வந்து ஈடுபடுன்னு சொல்லிட்டு உன்னை சாவடிக்க விரும்பல. வல் யாஹுது ஹித்ரஹும், முழு கவனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அஸ்லிஹத்தஹும், ஆயுதங்களை இடுப்புல ரெடியா வச்சுக்கிறீங்க. தொழுவும் போது ஆயுதத்தை வெளியே எடுத்துடக்கூடாதான். யுத்த களத்தில் நிக்கிறோம், அப்புறம் போய் எடுத்துட்டு வரதுக்குள்ள காலி பண்ணிட்டு போயிருவாங்க. அப்ப நீங்க தொழுது கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து கவனமாக இருங்கள், உங்கள் ஆயுதங்களையும் கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். யுத்த களத்தில் போர்க்களமா இருக்குமே ஆனால் இப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் மேல தவக்கல். நாங்க அல்லாஹ்வை தொழுகிறோம், தொழுகிறோம், எங்களை அல்லாஹ் காப்பாற்ற மாட்டானா? அல்லாஹ் தானே தொழுகிறோம், அல்லாஹ் காத்தானே விட்டுட்டு வர்றோம், அவன் எங்களை காப்பாற்றுற பொறுப்பு இல்லையா அப்படின்னு இருக்க சொல்றானா? ஏய், கவனமாக இருந்துக்கு ஆயுதத்தோடு இருந்துக்குன்னு சொல்றானா? அப்ப இது ஒரு வரட்டு தத்துவமா தெரியலையா? இவர் சொல்லக்கூடிய சித்தாந்தம் எதையும் தேடக்கூடாதுன்னு சொல்வது வந்து வரட்டு சித்தாந்தமா இருக்கிறது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாக்கள் அகதும் தாமன் கத்து கைரன் மின் ஐ யஅகுல மின் அமலி யதிஹி. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கையால் உழைத்து சாப்பிடுவதை விட ஒரு சிறந்த சாப்பாட்டை சாப்பிட முடியாது. ஒருத்தன் சாப்பிடுற சாப்பாடு எப்படி இல்லையா, வானத்திலிருந்து பொத்துக்கிட்டு வர்ற சாப்பாடு இல்லையா சிறந்தது? எது சிறந்ததா? உன்னுடைய கையால் உழைத்து நீ சாப்பிடுறிய, அதுக்கு ஈக்குவலான ஒரு சாப்பாடு கிடையாதுன்னா கையால உழைச்சாலே தேடுறீங்கன்னு என்ன அர்த்தம்? ஒரு ஆள்கிட்ட போய் வேலை கேட்கறீங்க, பத்து ரூபா தர்றீங்களா, ஐம்பது ரூபா தர்றீங்களா, நூறு ரூபா தர்றீங்க, சம்பளம் பேசுறீங்க. அந்த சம்பளத்தை பேசிக்கொண்டு வேலை செய்யறீங்க, உழைக்கிறீங்க. இந்த உழைப்பு வந்து அவன்கிட்ட போய் தேடத்தானே செய்றீங்க, மனுஷன் தானே போய் கேட்கறீங்க. அதுதான் சிறந்தங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனுஷன் கேட்கறது தப்புங்கிறாரு இவரு, உழைக்கிறது தப்புங்கிறாரு, பொருள் தேடக்கூடாதுங்கிறாரு, பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கணுங்கிறாரு, லெபனான் மலையில போய் தவம் இருங்கிறாரு. ஆனால் இப்ப அல்லாஹ் என்ன, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்றாங்க? நீ வந்து பொருளாதாரத்தை தேடி கையால் உழைத்து சாப்பிடுவதை விட சிறந்த மாக்கள் அகதும் தாமன் கத்து கைருன் மின் ஐ- மின் ஐ யஅகுல மின் அமலி யதிஹி. தன் கையால் உழைத்து சாப்பிடுவதை விட சிறந்த உணவை எவனும் சாப்பிட்டது கிடையாது. இது புகாரியில ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு புகாரியில, ல அன் யஹ்ததிப அஹதுக்கும் ஹுஸ்மத்தன் அலா லஹ்ரிஹி, உங்கள ஒருவர் ஒரு விறகு கட்டை தோளில் சுமந்து கொண்டு அதை போய் விற்பனை செய்து அதை வித்து காசாக்கி அதை சாப்பிடுவதற்கு அது கையேந்தி சாப்பிடுவதை சிறந்தது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உழைக்க சொல்றாங்க, போய் தேட சொல்றாங்க. விறகு கட்டை தோல்ல தூக்கிட்டு போய் சுமந்து மூட்டை தூக்கி சாப்பிடு, ஒருத்தன் கையேந்தி சாப்பிடுறாங்க, அது கேவலம். மூட்டை தூக்கி சாப்பிடுறது, விறகு வித்து சாப்பிடுறது, கூலி வேலை செஞ்சு சாப்பிடுறது கௌரவம். நீ அந்த கௌரவத்தை அடைஞ்சிக்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை புகாரில ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலாவது Hadhees ல பார்க்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். சாத் இப்னு அபி வக்காஸ் பெரிய முஹாஜிர், நல்ல சஹாபி அவரு. அவர் ரொம்ப கஷ்டமா இருக்கிறாரு. அப்ப வந்து வேதனை, கடும் வேதனையில துடிக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாங்க, அவரை வந்து நோய் விசாரிக்க வர்றாங்க. அவர் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு, ஒரு நோய் விசாரிக்க வர்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நல்லா அல்லாஹ் பரக்கத்தா பணம் காசு தந்திருக்கிறான், வசதி நிறைய இருக்கிறது, ஆனால் எனக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்க தான் இருக்கு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்கு, இவ்வளவு சொத்து இருக்குது, இவ்வளவு சொத்து ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தேவையில்லை, அதை விட ஜாஸ்தியா அல்லாஹ் எனக்கு தந்துட்டான். அவர் சொல்றதுல இருந்து என்ன வழங்குது, அவ்வளவு சேர்த்திருக்கான்னு வழங்குது, எனக்கு அல்லாஹ் பரக்கத்தை தந்துட்டான், ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் இருக்குது, அதனால அதுக்கு அவ்வளவு தேவையில்லை, அதனால நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டா என்னுடைய பொருள்களை வந்து மாலி, என்னுடைய பொருளாதாரத்துல மூன்றில் இரு மடங்கை, மூன்றில் இரு மடங்குல அறுபத்தாறு பெர்சன்ட், அறுபத்தாறு சதவீதத்தை நான் தர்மம் செஞ்சுட்டுமா கேட்கிறார். எனக்கு ஒரே பொம்பளை பிள்ளை இருக்கு, நிறைய சொத்து இருக்குது, இவ்வளவு சொத்து இந்த பொம்பளை பிள்ளைக்கு தேவையில்லை, ஒரு ஒன் தேட மகளுக்கு கொடுத்துவிடு, ஒரு டூ தேட நான் தர்மம் செஞ்சிடறேன், மூன்றில் ஒரு பங்கை மகளுக்கு கொடுத்து விட்டு மூன்றில் இரண்டு மடங்கை எடுத்து நான் என்ன செய்யறேன், தர்மம் செய்யட்டுமான்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, பிஷத்ரி பாதி செய்யட்டுமாங்கிறாரு, பிப்டி செய்யட்டுமா, இருக்கிற சொத்துல அறுபத்தாறு பெர்சன்ட் வேணாம், ஒரு ஐம்பது பெர்சன்ட் நான் தர்மம் செய்யட்டுமான்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அதுவும் கூடாது, அப்படிலாம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் அவர் கேட்கிறாரு, அசுலுசு மூன்றில் ஒரு பங்கு தர்மம் செய்யட்டுமா, ஒரு முப்பத்தி மூணு பெர்சன்ட் செய்யட்டுமா, ஒன் தேர்ட் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சுலுசு கபீர், அதுவே அதிகம் தான், அதுக்கு நான் அனுமதிக்கிறேன், ஆனா அது ஓவர், மூணுல ஒரு பங்கு எல்லாம் போய் நீ தர்மம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதுல பிரச்சனை. ஒரு ஒரு அறிவுரை சொல்றாங்க அவருக்கு. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னக்க அந்த ததர வரசத்தக்க அக்னியா, உன்னுடைய வாரிசுகளை நீ செல்வந்தர்களாக விட்டு செல்வதற்கிறதே அது கைருன் சிறந்தது, மின் அன் ததரகும் ஆழத்தன், வறிய நிலையில் அவர்களை விட்டு செல்வதை விட, எத்த கப்ப நாஸ், மக்கள்கிட்ட கையேந்தி கொள்ளக்கூடிய நிலையில, பிச்சை வாங்க பிச்சை எடுக்கிற நிலையில உன்னுடைய புள்ள குட்டிகளை விட்டுட்டு போறதை விட அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக, வசதி உள்ளவர்களாக, செல்வந்தர்களாக விட்டு விட்டு செல்வது சிறந்ததுங்கிறாங்க. உனக்கு மட்டும் சேர்க்கறது இல்ல, உன் புள்ள குட்டிக்கும் சேருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்றாங்க? உன் புள்ள குட்டிக்கும் சேர்த்து நல்லா உழைப்பா, உனக்கும் ஓரிசுக்கும் தேடு, ஓரிசுக்கு மட்டும் தேடாத, உன்னுடைய வாரிசுக்கும் சேர்த்து தேடி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது சிறந்தது, பிச்சை பிச்சை எடுக்க விட்டுறாங்க புள்ள குட்டிகளைங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன நமக்கு விளங்கு என்ன சொல்றாங்க, விளக்குறாங்க. சாவுதே நல்லா விளங்கிக்க, நீ கையில காசு பணம் இருக்கு, இதெல்லாம் வீணுன்னு நினைச்சுக்கிறாத, இதை நீ செலவழிச்சேன்னு சொன்னா இதுக்கெல்லாம் அங்க நன்மை கிடைக்குதுப்பா. உன் பொண்டாட்டிக்கு வாயில ஊட்டி விடுறிய ஒரு கவலை உணவு, அதுக்கும் ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொல்றாங்க, ஹத்தாமா தஜாலு ஃபீ ஃபிம்ராத்திக, உன் மனைவியின் வாயில் நீ ஊட்டி விடுகிற ஒரு கவலை உணவு உள்பட கூலி தரும், கூலி எல்லாட்ட பெற்று தரும். நீ எப்படி அதை லேசான காரியம் நினைக்கிற? அப்ப காசு காசு சம்பாதிக்கிறது நல்லது, சம்பாரிச்சது காசு கெட்டதெல்லாம் கிடையாது. அதை ஊட்டி விட்டோம்னா, ஒரு தர்மம் செஞ்சோம்னா, பிள்ளைகளுக்கு ஊட்டி விட்டோம்னா, பொண்டாட்டி ஊட்டி விட்டோம்னா அதெல்லாம் கூட நன்மை தரும் என்று புகாரியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். அதனால வந்து இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தை தேடுறது தப்புங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு டேஞ்சரான சித்தாந்தம், உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு சித்தாந்தம். இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. இது ரொம்ப தவக்கலை பற்றி ரொம்ப தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னு கேட்டா, ரெண்டு பேர் ஒரு கேஸ் கொண்டு வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ரெண்டு பேரும் கேஸ் கொண்டு வர்றாங்க. கேஸ் கொண்டு வந்தா ஒரு ஆள் நல்லா எவிடன்ஸ் இருக்காருலாம் கரெக்டா கொண்டு வர்றாரு, ஒரு ஆளு ஒண்ணுமே கொண்டு வரல. அவர் வீசுற கையும் வெறுங்கையுமா வர்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? ரெக்கார்டை பார்த்து தீர்ப்பளிப்பாங்க. யார் நிறைய பேப்பர்ஸ் ரெக்கார்டெல்லாம் கொண்டு வர்றாரோ அவருக்கு சாதகமா தீர்ப்பளிச்சிடுறாங்க. தீர்ப்பளிச்சோன்னு என்ன செய்யறாரு? அவர் சொல்றாரு ஹஸ்பி அல்லாஹு நேமல் வக்கீல்ங்கிறாரு. யாரு? பாதிக்கப்பட்டாரு. அதாவது யார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் ஒரு சொத்துல ஒரு சொத்து விஷயத்துல வருதுன்னு வைங்களேன், இது என்னுடையது உன்னுடையதுன்னு சண்டை வருது. ஒரு ஆள் என்ன பண்றாரு, என்னுடையதாங்கிறதுக்கு நிறைய சாட்சி எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு. இன்னொரு ஆள் என்ன பண்றாரு, எதுவுமே கொண்டு வர மாட்டேங்கிறாரு. கொண்டு வராம இருந்துகிட்டு என்னுடைய இதுங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? யாரு ரெக்கார்டு வச்சுக்கிறாரு அவருக்கு தான் தீர்ப்பளிப்பாங்க. இந்த உனக்கு உள்ளதுன்ட்டாங்க. இவர் யாருக்கு பாதகமா போச்சு அவர் என்ன பண்றாரு, எனக்கு அல்லாஹ் போதும், எனக்கு அல்லாஹ் பாத்துக்குவான், ஹஸ்பி அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் போதும், நேமல் வக்கீல்ங்கிறாரு. இந்த நல்ல வார்த்தை, அதை சொல்ல இவருக்கு தகுதி இல்லைங்கிறாங்க. நல்ல வார்த்தை இது, அல்லாஹ் எனக்கு போதும், அவன் பொறுப்பேற்றுக் கொள்வதில் சிறந்தவன் என்று சொல்றாரு. இது நல்ல வார்த்தை. இதை சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னல்லாஹ யலூமு அலல் அஜிஸ், இந்த இயலாமைத்தனம் இருக்கு பாரு, இது அல்லாஹ் பழிக்கிறான். நீ இதை எப்படா சொல்லணும்னு கேக்குறாங்க. நீ எப்ப சொல்லணும்? வலாக்கின் அலைக்க பில் கைஸ், புத்திசாலித்தனமாக எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்க வேண்டும். எடுத்து வைதா கலபக அம்ருன், அதையும் மிஞ்சி போய் விடுமையானால் ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல். முதல் ரெக்கார்டு தயார் பண்ணு, சாட்சிகளை கொண்டு வா, அவன் ரெண்டு கொண்டு வா, நீ ரெண்டு கொண்டு வா, உன் ஆதாரத்தை கொண்டு வை. அதையும் தாண்டி உனக்கு பாதகமா வந்துட்டா ஹஸ்பி அல்லான்னு சொல்லணுமே தவிர நீ என்ன செய்யணும், யுத்தத்துக்கு போக வேண்டியது. அவன் பீரங்கி துப்பாக்கியெல்லாம் கொண்டு வர்றான், இவர் கையை கட்டிட்டு போயிட்டு ஹஸ்பி அல்லான்னா, அடே நீ எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எடு, துப்பாக்கி எடு, ஆயுதத்தை திரட்டி அதுக்குள்ள இதெல்லாம் தயார் பண்ணிக்க, அதுக்கப்புறமே நின்று என்ன செய்யணும், ஹஸ்பி அல்லா சொல்லணுமே தவிர. அழகா விளக்குறாங்க பாருங்க, கோர்ட்டுக்கு வர்ற கேஸ் ஆயிடுச்சு, உண்மையில ஓன் சொத்துன்னு நினைக்கிறேன், அதனால அந்த வார்த்தையை சொல்றாரு அவர். இல்லைன்னா அல்லாவுடைய ஞாபகம் வராதுல. இந்த பாதிக்கப்பட்டிருக்கிறாரு இவருடைய மெட்டீரியல் தான் ரசூலுல்லாஹ் விளங்கிருச்சு. ஏன்னா பாதிக்க அநியாயக்காரன் சொல்ல மாட்டான்ல, அல்லாஹ் போதும்னு சொல்லுவானா? அல்லாஹ் போதும், அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அந்த அநியாயத்தை சொல்றாருன்னு சொன்னா இவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு விளங்குது ரசூலுல்லாஹ்க்கு. மனசாட்சி கூட விளங்குது. ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாதுல சில விஷயங்கள் மனசாட்சிப்படி இவருக்குரிய நமக்கு தெரியும். ஆனா பேப்பர் வச்சு தான் தீர்மானிக்க முடியும், ரெக்கார்டு வச்சு தான் பேச முடியும், சாட்சியத்தை வச்சு தான் முடிவு செய்ய முடியும். அது இல்லைன்னு என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் அவருக்குரியன்னு சொல்லி போடுறாங்க. அப்ப இந்த ஆள் என்ன பண்ணிருக்கனே, அதை கொண்டு வந்திருக்கணும். என்ன ஹஸ்பி இல்லாங்க அல்லாஹ் போதும், நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ண உன் சொத்தை காப்பாத்துறதுக்கு என்ன ரெக்கார்டை உண்டாக்குன, என்ன எவிடன்ஸ் வச்சுக்கிற, என்ன ஆதாரத்தை தயார் பண்ணி வச்சுக்கிற, ஒண்ணுமில்லாம வந்து ஹஸ்பி இல்லைன்னா என்ன விளையாடுறியாங்கிறாங்க. அப்ப தவக்கலுக்கு இந்த அர்த்தம் இல்லைன்னு வழங்குதா? எப்ப ஹஸ்பி அல்லா சொல்லணும்? அல்லாஹ் ஹஸ்பன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல்னு சொல்லணும். எப்ப சொல்லணும்? செய்ய வேண்டிய வேலையெல்லாம் கரெக்டா செய்யணும், உழைக்க வேண்டிய அளவுல உழைக்கணும். உழைச்சி கிழைச்சி பார்த்து ஒரு மாசம் எல்லாம் வேலை செஞ்சோம், நம்ம ரெண்டு மாசம் சம்பளம் தருவோம் நினைச்சோம், பைனான்ஸ் கம்பெனி போய் சேர்ந்தோம், அல்ல வெளிநாட்டுல ஏத்துறேன்னு சொன்னோம், அதை போய் சேர்ந்தோம், மூணு மாசத்துல கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க, மூணு மாசம் உழைப்புக்கு சம்பளம் கிடைக்கல. அப்ப என்ன பண்ணணும்? ஹஸ்பி இல்ல நம்ம என்னக்கு உழைக்க வேண்டிய உழைச்சா கரெக்டா பண்ணணும், அப்புறம் நம்மளை மீறி போனா என்ன செய்யறது? அப்படி செய்யணுமே தவிர, அதான் அதான் உதாரணம் சொல்லுவாங்க, பூட்டை பூட்டி போட்டு தான் தவக்கல் வைக்கணும். பெரிய கடையை ஜுவல்லர்ஸ் கடை அப்படி திறந்து போட்டு போட்டு கடையை நல்லா அல்ல ராத்திரில நல்லா பாத்துக்கிறோம் அப்படியா? அதுக்கு பேர் தவக்கல் கிடையாது. பூட்டணும், நல்லா இழுத்து பார்க்கணும், ஜன்னெல்லாம் திறந்து இருக்கா, அது இருக்கா, அப்படி ஏறி வந்துருவாங்களா, அந்த ஏசி எல்லாம் அந்த அதை கழட்டிட்டு உள்ள நுழைஞ்சிருவாங்களா, எல்லாத்தையும் பார்த்து செக்கப் பண்ணிக்கிட்டு எல்லாம் இதுக்கு மேல எதுவும் ஏற்படாம நீ பாத்துக்கணும். செய்யற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தவக்கல் வைக்கணும். அதான் ஹஸ்புனல்லாஹ் அர்த்தம். அப்படித்தான் அல்ல நம்ம நடக்க சொல்றோம் அந்த உலகத்துல. இல்லைன்னா வந்து அது அதுக்கு வந்து அது ஒரு அது வாழ்க்கை நடைமுறைப்படுத்துற சித்தாந்தமா இருக்காது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை வந்து கண்டிக்கிறாங்க. இது நல்ல முறை இல்லப்பா, இது மெத்தடே சரியில்லையே அப்படின்னு கண்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து அவர் பச்சை பொய் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரசாலிங்கிறவரு, ரசாலி மாத்திரம் இல்லை, எல்லா சூஃபியாக்களும் இந்த சூஃபியா தரிக்காண்டு ஏமாத்தக்கூடிய ஃப்ராட் பேர்வழிகள் எல்லாம் நபிமார்கள் உழைச்சது கிடையாதுங்கிறாங்க. நபிமார்கள் வியாபாரம் பண்ணாங்க, நபிமார்கள் சம்பாதிக்க செஞ்சாங்க, அவங்க பாட்டு Dhava பண்ணிட்டு இருந்தாங்க, சோறு பாட்டுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு வீட்டுக்குள்ள அப்படிங்கிறாங்க. அவங்க வெறும் Dhava தான் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஏன்னா எப்படி சாப்பிட்டாங்க? அதெல்லாம் நிறைய பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு, கூரையை பொத்துட்டு கொட்டுமாங்கல்ல, அப்படி வந்துகிட்டு இருந்துச்சுங்கிற மாதிரி ஒரு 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 கனவு உலகத்தை ஏற்படுத்தி மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபியாக ஆன பிறகு உழைத்திருக்கிறார்கள். நபியாக ஆன பிறகு உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் உழைத்து சாப்பிட்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரெண்டு வகையா உழைத்தார்கள். அபூதாவூதுல நூத்தி இருபத்தி மூணாவது Hadhees ஒன் டூ த்ரீ அந்த முதல் வால்யூம்ல வரும். அபூதாவூத் எடுத்து பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஒருத்தர் வர்றார், ஒரு விருந்தாளி வர்றார். விருந்தாளி வந்து என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஆட்டை பிடிச்சா இருப்பாங்கிறாங்க. ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாரு, என்ன செய்யறாங்க? போய் ஒரு ஆட்டை பிடிச்சாருங்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு? நமக்கா ரசூலுல்லாஹ் கஷ்டப்படுறாங்களே விருந்து தர்றதுக்காக வேண்டி ஒரு ஆட்டை போய் ஒரு அறுக்கிறாங்களே, அவங்களும் கஷ்டத்துல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறாரு. அதை வெளிப்படுத்தல. அந்த முகக்கூரை வச்சு விளங்கிற ஒரு மாதிரியா பாக்குறாருன்னு விளங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உனக்காண்டி பண்ணல, இதை இந்த ஆட்டை உனக்காண்டியா பண்ற, உனக்காண்டி பண்ணவில்லை. ரசூலுல்லாஹ் இது சொல்றாங்க, நம்மிடத்துல நூறு ஆடு இருக்கிறது, நான் ஒரு ஆட்டு பண்ணை வைத்திருக்கிறேன். வெளியூர்கார் ஒருத்தர் வர்றாரு, ஒரு விருந்து கொடுக்குறாங்க, ஒரு ஆட்டை எடுத்து விருந்து கொடுக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? அது மதீனாவில் நடக்குது, மதீனா நபி ஆன பிறகு நடக்குது, மக்காவில் இருக்கும்போது உள்ள சம்பவம் இல்ல. அப்ப அவர் என்ன சொல்றாரு? என்கிட்ட நூறு ஆடு வச்சுக்கிறேன், நூறு ஆடுல என்ன பண்ணுவோம்னு கேட்டா ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னு வைங்க, ஒரு பெரிய ஆடை எடுத்துருவோம், நூறு குறைய விட மாட்டேன். நான் எப்படி நிர்வாகம் பண்ணுவேன்னு கேட்டா நூறு ஆடு வச்சிருப்பேன், நூறு ஆடுல ஒரு குட்டி வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு பெரிய ஆடை எடுத்துருவாங்க, நூறு நம்பர் இருந்துகிட்டே இருக்கும். வழங்குதா? இன்னொரு குட்டி போட்டா இன்னொரு ஆடு எடுப்பாங்க, அந்த நூறு முதிய பெரிய ஆட்டை எடுத்துடுறது. இது அதுக்குள்ள வளர்ந்த டாலிய டாலியா கிட்ட இருக்க நூறு இருந்துட்டு இருக்கு. எப்ப பார்த்தாலும் என்னைக்கு எண்ணி பார்த்தாலும் நூறு இருக்கும். ஒரு ஆடு செத்து கத்து போச்சுன்னா அப்ப எடுக்க மாட்டாங்க நூறு வர்ற வரைக்கும். அப்ப நான் நூறு ஆடு வச்சிருக்கிறேன்ல, அந்த நூறு ஆட்டுல ஒரு ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னா ஒரு ஒரு ஆட்டை நாங்க எடுத்துக்கிறோம், ரெண்டு குட்டி போட்டா ரெண்டு ஆட்டை எடுத்துக்கிறோம், அந்த ஆட்டை அறுத்து சாப்பிடுவோம், எல்லாம் செய்வோம், அதை உப்பு கண்டம் போட்டு வச்சுக்கிறோம், அதை வச்சு ஓடு வண்டி. அப்படி நாம வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம், உனக்கு தெரியாதா? அதனால இப்பதானே ஒரு குட்டி போட்டுருக்குன்னு தகவல் வந்து அதுக்காக உன்னை எடுக்க சொன்னப்ப உனக்காக செய்யல, உனக்கும் தருவாங்க இல்ல, ஆனா உனக்காக வேண்டி ஒரு ஆட்டை எடுத்து நினைச்சுக்கிறாத, உனக்காக வேண்டி நான் சிஸ்டமிட்டு திட்டமிட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆளு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வந்து அழகா விளக்குறாங்க. அப்ப நபியான பிறகு இதுக்கு நூறு ஆடு வைக்கணும், தவக்கல் வைக்க வேண்டியானே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவக்கல் வச்சுக்கிட்டு இதுக்கு நூறு ஆடு அல்லாஹ் நினைச்சா தருவான், டெய்லி ஒரு ஆடு மேல திறக்க மாட்டேன். இப்ராஹிம் நபிக்கு அறுக்கு இருக்கு இறக்கலையா, அது மாதிரி இறக்குவான். அப்படி இருந்தாங்களா? நூறு ஆட்டை வச்சு ஒரு குட்டி போட்டவனே அவனு எடுக்கணும், எடுத்து டெய்லி எடுத்துக்க வேண்டிய ஆடு தவக்கல் வச்சு. முதல் நூறு ஆட்டை வச்சதே இவங்க சொல்ற தவக்கல் இல்ல. இவர்கள் எதை தவக்கல், இந்த சூபி போலி சூபிகள் வந்து எதை வந்து தவக்கல் என்று சொல்கிறார்களோ அந்த தவக்கல் ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லை. இவர்கள் சொல்லக்கூடிய இந்த தவக்கல் போலி தவக்கல் ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லை. இருந்திருந்தா ஆட்டு பண்ண வச்சதே தப்பு. என்ன தவக்கல் இல்லாம வச்சுட்டாங்கல்ல, அல்லாஹ் ரசூல் தர மாட்டானா? நான் நினையாபுரத்தில் தருவான்ல. அப்ப இன்று இவங்க சொல்லக்கூடிய இந்த தகுதி ரசூலுல்லாஹ்வுக்கு இல்லையா? உயர்ந்த தர்ஜாவுல உள்ளவங்களுக்கு அல்லாஹ் தருவாங்கிறாங்களே, அந்த தர்ஜாவை ரசூல் அடையலையா? அல்லாஹ்ட்ட இஸ்திக்பார் செய்யலையா? முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு தன்னை அர்ப்பணிச்சுக்கலையா? கொடுக்கறாத அவங்களுக்கு கொடுத்துருப்பானா இல்லையா அல்லாஹ்? அப்படி இல்ல. அப்ப அதை பாக்குறோம். ஆட்டு பண்ண வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வருமானம் என்ன, யுத்த களத்தில் கலந்துக்கிறாங்க இல்லையா? அடிக்கடி யுத்தங்கள் நடந்துச்சு. யுத்தத்துல கிடைக்கக்கூடிய பொருள்கள் வந்து ஹலால், கனிமத், அந்த எதிரிகள் போட்டு போற பொருளை எல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், சாப்பிடலாம். அந்த மாதிரியாக ஜால ரிசுக்கி தகத்த லில்லி ரும்ஹி, எனது ஈட்டியின் நிழலுக்கு கீழே என்னுடைய ரிசுக்கை எல்லாம் அமைத்து வைத்திருக்கிறான். அடிக்கடி யுத்தம் சண்டைக்கு வர்றாங்க, அதுல போர் போறோம், அதுல தோத்து போறாங்க, நமக்கு அந்த பொருள் எல்லாம் கிடைக்குது, அதுல என் ஜீவனத்தை எல்லாம் வச்சிருக்கிறாங்கிறாங்க. அவ்வளவுதான். அப்ப அதுலயும் ஒரு வருமானம் வந்து அது ஒரு தொழில் தான், அது ஒரு வியாபாரம், ஹலாலான ஒரு முறை தானே, பொருள் தேடுற முறை தானே. இது முஸ்னத் Ahmed ல நாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டாவது Hadhees ல இருக்கிறத பாக்குறோம். இதே மாதிரி தாவூத் நபி அவர்கள் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க, தாவூத் நபி அவர்கள் கையால் உழைத்து சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு புகாரில் இருக்கிறது. கையால் உழைத்து தான் சாப்பிடுவார்கள், கையால் உழைக்காமல் சாப்பிட மாட்டார்கள். கான லா யகுலு இல்லாமின் அமல் எதுகி, கையால் உழைக்காமல் சாப்பிடுவதே கிடையாது என்று புகாரில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணாவது Hadhees ல தாவூத் நபி உழைச்ச நபி எல்லாம் நபிமாரெல்லாம் உழைக்கிறேங்கிறார். அவர் உழைச்சதுக்கு ஆதாரம் இருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் தெரியல, பெரிய அறிஞருங்கிறாங்க, தெரியலையா, ஏன் வேணும்னு மறைக்கிறாங்களா, ஒன்றும் வழங்கவில்லை. இப்படிலாம்.